ரிஷபராசி அன்பர்களுக்கு யார் யாரெல்லாம் நீங்க நிலம் வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஜூன் 30 வரைக்கும் சிறிது தடை தாமதம் ஏற்படுங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அந்த பொறுப்புகளை மற்றவங்களை நம்பி விட்டுருப்பீங்க. சரி, அவங்க பார்த்து சொல்றேன்னு சொன்னாங்க, புரோக்கர் பார்த்து சொல்றேன்னு சொன்னாங்க, இல்லை ரிலேட்டிவ்ல யாராவது பார்த்து சொல்றேன்னு சொன்னாங்க, அந்த மாதிரி வந்து யாராவது கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருப்பீங்க. அது வந்து ரொம்ப லேட் ஆயிட்டு ரொம்ப இழுத்துக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த ஜூன் 30க்கு மேல நீங்களே காரியத்துல இறங்குவீங்க பாருங்க. அந்த டைமிங்ல உங்க பட்ஜெட்குள்ள நீங்க நினைச்ச மாதிரி ஒரு இடம், நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வீடு, அந்த மாதிரி ஒரு அமையக்கூடிய ஒரு சூழல் சிறப்பாகவே இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்கள் கல்வி நிலையில் இருக்கிறவங்க, நான் இந்த ஸ்கூல் போகணும், இந்த காலேஜ் போகணும், இந்த கோர்ஸ் எடுக்கணும், அதே போல் இந்த டிகிரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்தவங்க வந்து தனக்குன்னு ஒரு முழு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து ஒரு 100% இது கிடைச்சா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அடுத்தது செகண்ட் ஆப்ஷனாக ஒன்று வச்சுருப்பீங்க, தேர்ட் ஆப்ஷனாக ஒன்று வச்சுருப்பீங்க. இதில் நீங்கள் நினச்சது மாதிரி ஒரு விஷயம் அமையாமல் செகண்ட் ஆப்ஷன் தேர்ட் ஆப்ஷனாக வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதில் ஒன்று அமையும். அதுவும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பெனிஃபிட்டாக தான் அமையும். உங்களுக்கு நிச்சயமாக அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். போக போக உங்களுக்கு பிடித்தமானதாக கூட மாறும். அதனால் அந்த மாதிரி மாறி அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் அமையுங்க. அதே போல் யார் யாருக்கெல்லாம் இந்த டைமிங்கில் தேர்வு வந்திருக்கோ, எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அவங்க எல்லாமே தங்களோட முழு கவனத்தையும் படிப்பு மேலே மட்டும் வைக்கணும். அந்த மனச்சிதறல் அப்படிங்கிறது வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதில் உங்களுடைய மனநிலையை சரியான ஒரு கட்டுப்பாடோட வச்சு படிப்பு மேலே மட்டும் கவனம் செலுத்துங்க. அதே போல் யார் யாரெல்லாம் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸாக இருக்கீங்களோ அவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடணும் இந்த மந்த்து. அப்படி போட்டால் மட்டும்தான் நீங்களும் உங்களை நம்பி இருக்கிற டீமையும் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியுங்க. இல்லை அப்படின்னா எப்போ போல அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு கொண்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல கொஸ்டின் மார்க் தான் வைக்கணும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக சக்ஸஸ் தாங்க. ரிஷப ராசியில இருக்கிற ஆண்கள் எல்லாருமே இந்த ஆனி மாதத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா முக்கியமாக சொந்த தொழில் பண்றவங்க, என்னடா யாராவது நம்மளுக்கு ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, முக்கியமாக இப்போ பார்ட்னர் நீங்கள் வந்து ஒரு 2-3 பேர் ஒரு பார்ட்னர்ஷிப் தொழிலை பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை மனைவி கிட்ட இருந்து என்னடா நல்லா படிச்சிருக்காங்க மனைவி, நல்ல ஒரு நிலையில் இருக்காங்க, இந்த டைமிங்கில் நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் இன்னும் நம்ம வெளி வேலைகளை பார்க்கலாம், இன்னும் ஆர்டர் நிறைய எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த நபர்கள் சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட, அது மனைவியாகட்டும் இல்லை உங்களோட ஒர்க் பார்ட்னர் ஆகட்டும், யாரு கூடவா இருந்தாலும் சரிங்க, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் வருது அப்படின்னா கூட கொஞ்சம் நிதானமாக இருந்து கொஞ்சம் ஒற்றுமையாக கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா இந்த மாதம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் மனைவியே உங்களுக்கு முழுவித சப்போர்ட்டும் பண்ணி உங்களுடைய தொழிலை நல்லபடியாக கொண்டுட்டு போறதுக்கு உண்டான ஒரு மாதமாகவும் அமையும். பார்ட்னரும் அப்படிதான், உங்களுக்கு தொழில் இருக்கிற பார்ட்னரும் அந்த மாதிரி தான். சரி, நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த மாதம் நல்லபடியாக கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு சூழலாகவும் மாறுறதுக்கு இந்த மாதம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பேச்சால உங்களுக்கு உயர்வும் கிடைக்கும், பேச்சால அவமானமும் கிடைக்குங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு மீடியா ரேஞ்சுக்கு இருக்கீங்க, ஒரு அரசியல் ரேஞ்சுக்கு இருக்கீங்க, ஒரு பொதுக்கூட்டத்தில் பேச போகிறீங்க, ஒரு மீட்டிங்கில் பேச போகிறீங்க அப்படின்னா, யாராக இருந்தாலுமே ஒரு 4 பேத்துக்கு முன்னாடி நான் பேச போகிறேன் அப்படின்னாவே உங்களோட ஐடியாஸ், நீங்கள் என்னென்ன நினச்சிட்டு இருக்கீங்களோ அதையெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் உங்களுடைய வழிகாட்டி, உங்களுக்கு பிடிச்சவங்க யாராவது இருக்கும்போது நீங்கள் அதை காமிங்க. இதெல்லாம் நான் பேச போகிறேன், இதெல்லாம் நான் சொல்ல போகிறேன், என்னுடைய கேள்விகள் இதுவாக வைக்கிறேன் அப்படின்னெல்லாம் வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு ஐடியா கேட்டுட்டு இதில் எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது உங்களுக்கு அந்த இடத்துல கௌரவம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஆனால் வர்றது வரட்டும், என்னோட மைண்டில் இருக்கிறத நான் பேச போகிறேன், ஆன் the ஸ்பாட்டில் நான் யோசிச்சு பேச போகிறேன் அப்படிங்கும்போது பேச்சால் உங்களுக்கு தேவையில்லாததை பேசி அதன் மூலிமா ஒரு அவமானம் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துருங்க. அதில் மட்டும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, யார் யாரெல்லாம் இந்த 1.5 மாசமா நான் இந்த ஒரு விஷயத்துக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேங்க, அது வேலையாக இருக்கலாம், அதாவது உத்தியோகமாக இருக்கலாம், சொந்த தொழிலாக இருக்கலாம், இல்லை பணமாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹை போஸ்டிங்காக இருக்கலாம், ஒரு வாய்ப்பாக இருக்கலாம், ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை அரசியல் பதவியாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கட்டுங்க. யார் யாரெல்லாம் இந்த 1.5 மாசமாக போராடி இந்த வாய்ப்புக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே திடீர் அதிர்ஷ்டவசமாக, எப்படிங்க, திடீர் அதிர்ஷ்டவசமாக உங்களுடைய கைக்கே அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் வெற்றிகரமாக அமையுங்க.